துலா ராசி நேயர்களே, எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்படக்கூடிய துலா ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதம் தங்களுக்கு சகாயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் செவ்வாயினால் உங்களுக்கு மனதைரியமும் எந்த காரியத்தையும் துணிந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல யோகத்தையும் செவ்வாய் தந்து தருவார். அவர் எந்த ஒரு காரியத்தையும் எடுத்த வேலையை முடிக்கும்படி வெற்றிகரமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு துணிச்சலையும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து தருவார். மனதிடத்துடன் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் இயங்கலாம். செவ்வாய் அவ்வாறு உங்களுக்கு நல்ல ஒரு சகாயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். சூரிய பகவான் அவர்களும் தங்களது சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணப்புழக்கத்தில் அதிக வரவும் லாபமும் எட்டுவீர்கள். தொழிலில் முன்னேற்றமும் தொழில் விரிவாக்கமும் செய்வீர்கள். தொழிலில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஒப்பந்தங்கள் உங்களுக்கு ஏற்பாடாகும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். அதன் மூலம் உங்கள் தொழிலில் பெருக்கம் உண்டாகும். பணி செய்யும் இடங்களில் உங்களுக்கு மதிப்பும் பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நிலையை மன நிம்மதியையும் கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு கட்சியினரிடையே செல்வாக்கும் உயர்வும் ஏற்படும். புதிய பதவிகளும் புதிய பதவி உயர்வுகளும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் உங்களுக்கு ராசிநாதன் சாதகமான இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் பொன் பொருள் சேர்க்கை, மேலும் வீடு இடம் வாங்கும் அமைப்புகள் ஆகியவை உங்களுக்கு கூடி வரும். புதிய வாகனங்கள் வாங்கும் வாய்ப்புகளும் அல்லது பழைய வாகனங்களை கொடுத்து புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் உண்டாகும். வீடு மெயின்டெனன்ஸ் ரிப்பேர் செய்வது மற்றும் வீட்டு மனைகளுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வது ஆகியவையெல்லாம் உங்களுக்கு ஏற்பாடாகும். குடும்பத்தில் உள்ள பெண்கள் மிக மகிழ்ச்சி அடைவார்கள், சந்தோஷமடைவார்கள். அந்த அளவுக்கு குடும்பத்தில் சுப காரியங்களும் மற்றும் நல்ல நிகழ்வுகளும் நடக்கும். பிள்ளைகளின் வளர்ச்சியில் அதிக பங்கேற்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு பல விதத்திலும் ஏற்பாடாகும். திருமணம் ஆக வேண்டிய பிள்ளைகள் இருந்தால் அதற்கான வரன்கள் அமையும். பிள்ளைகளின் உயர்கல்விக்கும் மேம்பாட்டுக்கும் மற்றும் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளுக்கும் உள்ள அனைத்து காரியங்களையும் செய்வீர்கள். பிள்ளைகள் புதிய தேர்ச்சியையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அடைவார்கள். குரு பகவான் தங்களின் ஞானகாரகனாகிய குரு பகவான் டிசம்பர் இருபத்தி ஒன்று வரை கடகத்திலும் அதன் பின் பெயர்ச்சியாகி வக்ரமாகி மிதுனத்திற்கும் செல்ல இருக்கின்றார். நன்கு ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. மனதில் இரட்டை குணம் உங்களிடம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த காலகட்டம் உள்ளது. இந்த ஒரு மார்கழி மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து மற்றும் ஆலோசனை பெற்றே செய்வது நல்லது. தொழில் முன்னேற்றம் காண்பீர்கள். மனசங்கடங்கள் விலகும்.
மேலும் தொழில் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உள்ள மனக்கசப்புகள் நீங்கி நல்ல ஒரு நிலையையும் முடிவையும் எடுப்பீர்கள். உங்களிடம் இருந்து வந்த சிக்கல்களும் சிரமங்களும் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். நல்ல லாபத்தை உண்டு பண்ணும். தொழில் ரீதியாக சந்தித்த இடைஞ்சல்களும் இடையூறுகளும் விலகி தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் சேமிப்பும் கையிருப்பும் அதிகரிக்கும். தெய்வ தரிசனங்கள் மற்றும் சுற்றுலாக்கள் சென்று வரும் வாய்ப்புகள் அதிகம் ஏற்படும். ராகுவும் சனியும் தங்களது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சேர்ந்து சஞ்சரிப்பதால் பல காரியங்களில் தங்களுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் தடங்கல்களும் ஏற்படும். அது தங்கள் மனநிலையை குழப்படி செய்யும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடையே மனக்கசப்புகளை உண்டு பண்ணும். உறவினர்களிடையே மனக்கசப்புகளையும் பிளவுகளையும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வாக்கு மற்றும் மனது இரண்டையும் கட்டுக்குள் வைத்துக்கொண்டு எந்த ஒரு காரியத்திற்கும் எந்த ஒரு பதில் செல்லக்கூடிய நேரத்திலும் சற்று சிந்தித்து நன்கு செயல்பட்டால் அவர்கள் முடிவானது அவர்களுக்கு நல்ல உயர்வையும் மேன்மையும் தரும். முதியோர்களின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். மாத பரிகாரம் என்று பார்த்தீர்களானால் தாங்கள் மாரியம்மன் மற்றும் ஆஞ்சநேயர், துர்க்கை ஆகியோரை வழிபடுவதால் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்களையும் பின்னடைவுகளையும் நிவர்த்தி செய்து தாங்கள் இந்த மாதம் முன்னேற்றமான நல்ல செயல்களை செய்து நல்ல நலனையும் மகிழ்ச்சியும் அடையலாம். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.